Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கெப்ரியல் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சாணக்கியா அவங்களுடைய கருத்து கணிப்பு இப்பொழுது சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. மக்களுடைய மனநிலை அல்லது ஊடகவியலாளர்கள் பேசிய அந்த கருத்துக்கு மாற்றாக வேற ஒரு ரிசல்ட்டை வந்து அவங்க சொல்றாங்க. திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்றதான் பலருடைய மனநிலையாக இப்பொழுது இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாற்பத்தோரு சதவீதம் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் அதிகமான மக்கள் வந்து விழுக்காடு சேர்ந்த மக்கள் வந்து அதிமுகவை இப்பொழுது ஆதரிக்கிறாங்க. இப்பொழுது தேர்தல் நடந்தா அதிமுகவை தான் அவங்க வாக்களிப்பாங்க, அதிமுக தான் இப்பொழுது தேர்தல் நடந்தா ஆட்சிக்கு வரும் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க. சோ இது எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
அதான் இப்ப முதல்ல இந்த கருத்து கணிப்புகள் இருக்கு இல்லையா, சோ எனக்கு பர்சனலா அந்த கருத்து கணிப்புகள் மேல பெரிய நம்பிக்கை கிடையாது. ஆஹ் அது சி ஓட்டரா இருக்கலாம், நிறைய நிறுவனங்கள் எடுக்கிறாங்க, பெரிய நம்பிக்கை கிடையாது. ஏன்னா இப்ப நம்ம லோக்சபா எலெக்ஷன்ஸ்லயே பார்த்தோம், பெரிய நிறுவனங்கள்லாம் பார்த்தோம்னா பெரிய கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வெளியிட்டாங்க, பெருசா அது எதுவும் பலிக்கல. ஸோ மோஸ்ட்லி அந்த கருத்து கணிப்புகளோட பணி என்னவா இருந்ததுன்னா நரேட்டிவ் செட் பண்றதுதான் அவங்களோட வேலைகளா இருந்தது. ஸோ இந்த கருத்து கணிப்புகள் எடுக்கக்கூடியவங்களும் பார்த்தோம்னா நிறைய பேட்டிகள் கொடுத்தாங்க, நிறைய சேனல்ஸ்ல உட்காந்து அவங்க பேசினாங்க, அனாலிசிஸ்ல எல்லாம் ஈடுபட்டாங்க. ஸோ மோஸ்ட்லி பார்க்கும்போது கடைசியில ரிசல்ட் வந்து சரியா வரல. ஆஹ் ஸோ ஒண்ணு, இந்த கருத்து கணிப்புகளுக்கு பெரிய பர்பஸ் கிடையாது, பெரிய யூஸ் கிடையாது.
எப்பொழுது எப்பொழுதுமே வந்து தவறாதான் போயிருக்குன்றதான் அவங்க கணிப்பா?
அப்படி கிடையாது, எப்போதும் தவறா போயிருக்குன்னு நான் சொல்ல வரல. டுவெண்ட்டி ஃபோர்ல கரெக்டா நடக்கல, வேற நிறைய நேரங்கள்லயும் தவறா போன நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து உண்டு. ஸோ நான் எதுக்கு அதை சொல்ல வரேன்னா, ஒண்ணு பெரிய யூஸ் கிடையாது. நம்ம இப்பவே கணிச்சு ஒன்றும் பெருசா எதுவும் பண்ண போறது இல்லை, கடைசியில ரிசல்ட் வந்தாதான் அதுதான். ஸோ இந்த கருத்து கணிப்புகளுக்கு பெரிய வேல்யூ கிடையாது, ரிசல்ட் என்ன வருதோ அதுதான் ஃபைனல் அவுட்புட். ஸோ அதுதான் முக்கியம்.
ஒரு ட்ரைலர் மாதிரி பார்க்க கூடாதா தேர்தலுக்கு?
அதுல என்ன யூஸ் இருக்கு? மேபி கட்சிகள் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, கட்சிகளோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நம்ம அனலைஸ் பண்ணலாம். இல்ல இந்த கட்சி இந்த நம்பர், அந்த கட்சி அந்த நம்பர் நம்ம பேசுறதால மக்களுக்கு எதுவும் யூஸ் கிடையாது முதல்ல. பட் எனிவே மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்.
மக்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணும் இல்ல இது?
எண்ட் ஆஃப் the டே மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கான கெப்பாசிட்டி அதுக்கு இருக்கு. மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கும் நிறைய நேரங்கள்ல அதை யூஸ் பண்றாங்க. அதுதான் என்னோட பெரிய ஒரு குற்றச்சாட்டு. நான் எல்லா கருத்து கணிப்புகளும் அப்படிதான் இருக்குன்னு நான் சொல்ல வரல, பட் நிறைய நேரங்கள்ல மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கும் அதை யூஸ் பண்றாங்க. இப்ப ஒரு காலத்துல பார்த்தோம்னா பிரணாவ் ராய் எல்லாம் கருத்து கணிப்புகள்லாம் முடிவுகள்லாம் அவர் வெளியிட்டு இருந்தார் வெளியிட்டிருக்காரு. அந்த டைம்ல எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சீரியஸா அதை பண்ணாங்க. இப்ப அவர்லாம் பண்றது இல்லை. ஏன்னா இப்ப நடக்கக்கூடிய இந்த கச்ச கச்சன்னு ஒரு மாதிரி ஒரு க்ரௌடான மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதுல அவர்லாம் பின்வாங்கிட்டார். இப்ப இது ஒரு பெரிய ஒரு பிசினஸா மாறின ஒரு விஷயமும் இப்ப இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வார்னிங் மாதிரி நான் சொல்லிக்கிறேன் போறதுக்கு முன்னாடி. ஸோ அந்த கருத்து கணிப்புகள் நம்ம சொல்லும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இன்னொன்னு நான் சொல்றேன், என்னோட அனுபவத்துல எலெக்ஷன்ஸை கணிக்க முடியாதுங்க. அதுவும் இந்தியா முழுக்க நேஷனல் லெவல்ல எலெக்ஷன்ஸ் எல்லாம் கணிக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப அபத்தமான விஷயம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு விதமான டைனமிக்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஃப்ளூக்ல வேணா நிறைய நேரங்கள்ல கரெக்டா அமையுமே தவிர பெர்ஃபெக்டா அனலைஸ் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆஹ் அதோட அவுட்புட் வந்து நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி கரெக்டா இருக்காது. அதே போல தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டாலும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்குள்ள நிறைய யூனிக்கான பொலிட்டிக்ஸ் வந்து இருக்கும். நம்ம ஓவராலா மேல இருந்து பார்க்கும்போது, மேலாப்ல பார்க்கும்போது நம்ம நிறைய அசம்ஷன்ஸை நம்ம முன் வச்சிருவோம். ஆனா டீப்பா போய் பாத்தீங்கன்னா அதுக்குள்ள நிறைய மைன்யூட் பொலிட்டிக்ஸ் இருக்கும். இப்போ எனக்கு கன்னியாகுமரி மாவட்டம்னா ஸோ எனக்கு தெரியும் சில விஷயங்கள், அந்த மாவட்டத்துக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா நிறைய இன்டர்னல் பாலிடிக்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி உங்க பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விஷயம் விஷயங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், இன்னும் டீப்பா தெரியும். ஸோ ஓவராலா அந்த கருத்து கணிப்புலாம் பார்க்கும்போது சில நேரங்கள்ல ரொம்ப பேசிக்கா பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லாம நிறைய விஷயங்களை சொல்றதையும் நான் பர்சனலா பார்த்திருக்கேன். ஸோ அதனால பெருசா ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டோட தான் அதை எடுத்துக்க முடியும், எடு எடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு இனிஷியலா ஒரு வார்னிங் நம்ம கொடுத்துருவோம். ரெண்டாவது, இப்ப அந்த கருத்து கணிப்பை பொறுத்தளவுல நீங்க சொன்ன அந்த சாணக்கியா கருத்து கணிப்பை பொறுத்தளவுல A D M K forty one percent votes அவங்களுக்கு இருக்கு இப்ப எலெக்ஷன் நடந்தான்ற மாதிரி இருக்குல்ல. எனக்கு அது பெரிய சர்ப்ரைசிங்கா இல்லை. அதுக்கு பாசிபிலிட்டியும் இருக்கு. ஏன்னா இப்ப ஃபோர் இயர்ஸ் டிஎம்கே பவர்ல இருக்காங்க, ஆட்சி பண்ணிருக்காங்க. ஸோ ஆன்டி இன்கம்பன்சி பில்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில ஏடிஎம்கே பிளஸ் BJP மேபி அந்த அலைன்ஸ் ஒர்க் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒர்க் ஆனா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல ஒன்றும் சிக்கல் இல்லை, வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன். ஆனா இதுல என்ன உறுத்தக்கூடிய விஷயமா இருக்குன்னா, டிவிகேவுக்கு நைன்டி பர்சன்ட் நைன்டீன் கொடுத்துருக்காங்களா, nine twenty two twenty two கொடுத்துருக்காங்க.
Twenty twenty two
ஸோ இப்ப T V K twenty two, N T K seven, so ரெண்டும் சேர்ந்தா இருபத்தி ஒன்பது. ஒரு சைட்ல அவங்க இருபத்தி ஒன்பது பர்சன்ட் ஓட்ஸ் வச்சிருக்காங்க, இன்னொரு சைட்ல அதிமுக ஃபார்ட்டி ஒன் வாங்குதுன்னா அதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப குறைவு. இது ரெண்டும் நடக்க
எழுபது எழுபது பர்சன்ட் ஆன்டி டிஎம்கேவே வாங்குதுன்றீங்க.
சோ ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து செவன்டி பர்சன்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இப்ப டிவிகேவோட ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகுது, என்டிகேவோட ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஏடிஎம்கேவோட ஓட் ஷேர் வந்து கொஞ்சமாவது கம்மி ஆகும். இப்ப டுவெண்ட்டி ஃபோர்லயே ஏடிஎம்கேவோட ஓட் ஷேர் ரொம்ப டேமேஜ் ஆனதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு சைட்ல என்டிகே அவங்களோட ஓட் ஷேர் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, எயிட் பர்சன்டா கொண்டு போயிட்டாங்க. இன்னொரு சைட்ல பாஜகவும் நிறைய ஓட்ஸ் வாங்கினாங்க. சோ இப்ப பாஜக அவங்க அலைன்ஸ்ல இருக்காங்க, சோ அது பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் என்னோட பாயிண்ட் என்னன்னா, திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய கட்சிகளோட வாக்குகள் இன்க்ரீஸ் ஆகும்போது அது அதிமுகவை பாதிக்கணும். சோ அதிமுகவோட ஓட்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது, அட் the same time டிவிகேவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னா அது அங்க டேலி ஆக மாட்டேங்குது, ஆஹ் ஒரு ஃபார்முலாக்குள்ள அது ஃபிட் ஆக மாட்டேங்குது. ஸோ அது வந்து ஒரு சிக்கலான ஒரு பாயிண்டா நான் பாக்குறேன். ஆஹ் அது ஒண்ணு இருக்கு.
இதுதான் இந்த கருத்து கணிப்பு உங்களுக்கு நம்பகத்தன்மை அளிக்காத ஒரு இடம் பாக்குறீங்களா நீங்க?
நம்பகத்தன்மை நான் சொல்ல வரல. மேபி இப்போ வந்து என்னன்னா, அந்த கருத்து கணிப்பு ரொம்ப ப்ரொஃபஷனல் அவங்க நடத்திருக்கலாம். அரௌண்ட் ஒரு த்ரீ தௌசண்ட் சாம்பிள்ஸ் அவங்க எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா,
ஸோ அப்படி இருக்கும்போது மேபி ப்ரொஃபஷனலா பண்ணிருக்கலாம். என்ன பொறுத்தளவுல த்ரீ தௌசண்ட் சாம்பிள்ஸ்ன்றது ரொம்ப கம்மி.
டூ தேர்ட்டி ஃபோர் கான்ஸ்டிடுவன்சிஸுக்கு த்ரீ த்ரீ தௌசண்ட் சாம்பிள்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
அவர் இன்னொன்னும் சொல்றாங்க பாண்டே சார் அவர்கள், நம்ம எத்தனை பேரை எடுக்கிறோம் அப்படின்றத விட யாரை ஸ்பெசிஃபிக்கா வந்து நோட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்றது முக்கியமானது. அதனால இந்த கிட்டத்தட்ட மூவாயிரம் சொச்சம் சாம்பிள்ஸ் அப்படின்றது ஒரு பெரிய சாம்பிள் தான் அப்படின்றாங்க அவங்க.
இது பாண்டே சார் மட்டும் இல்ல, கருத்து கணிப்புகள் பண்ணக்கூடிய எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். எல்லாருமே இந்த விஷயத்த சொல்லுவாங்க. பட் அதுலயுமே த்ரீ தௌசண்ட்னு பார்த்தோம்னா ரொம்ப குறைவு தான். அந்த கருத்து கணிப்புகள் பண்ணக்கூடிய எல்லாருமே நாங்க ஒரு தொகுதியில பிப்டி சிக்ஸ்டி சாம்பிள்ஸ் எடுத்தோம்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு இது ரொம்ப கம்மின்னு நினைச்சுக்காதீங்க, நாங்க ரொம்ப குவாலிட்டேட்டிவா கரெக்டான சாம்பிள்ஸ் பார்த்து எடுப்போம்லாம் எல்லாருமே சொல்ற விஷயம் அது. அந்த ஆங்கிள் இருந்து பார்த்தா கூட த்ரீ தௌசண்ட் ரொம்ப கம்மி தான். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம இதெல்லாம் சொல்லலாம், ஸ்டுடியோல நம்ம பேசும்போது நம்ம ரொம்ப குவாலிட்டேட்டிவா நம்ம இதெல்லாம் பண்ணுவோம்லாம் சொல்லலாம். பட் ஆக்சுவலா நானுமே கருத்து கணிப்புகள்ல இந்த மாதிரி சாம்பிள்ஸ் எடுக்கக்கூடிய விஷயங்கள், அந்த டீமை லீட் பண்ற விஷயங்கள்லாம் நான் பண்ணிருக்கேன். அதுல என்ன சிக்கல் இருக்கும்னா, எஸ்பெஷலி ஒன் இயருக்கு முன்னாடி எடுக்கும் போது அது ரொம்ப நிறைய நேரங்கள் ஆஃப் மார்க்ல இருக்கும். ஒன் இயர் எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு இன்னும் ஒன் இயர் இருக்கு, இப்பவே எடுக்கிறாங்கன்னா அது சில நேரங்கள் ரொம்ப இன்ஆக்குரேட்டா இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா, ஒன் இயருக்கு முன்னாடி மக்கள் வந்து மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிருக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ எஸ்பெஷலி அந்த மாதிரியான டைம்ல நடிகர்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். நான் அதை பர்சனலா நான் ஃபீல் பண்ணிருக்கேன். கமலஹாசனுக்கு பெரிய அட்வான்டேஜ் இருந்தது நாங்க பண்ணும்போது. அதுக்கான காரணம் என்னன்னா, மக்களை பொறுத்தளவு மக்கள் இன்னும் ஃபிக்ஸ் ஆகல. எலெக்ஷன் கிட்ட வரும்போதுதான் எல்லா கட்சிகளும் அக்ரெசிவா கேம்பெயின் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்ப மக்கள் ஒரு இடத்துக்கு தள்ளப்படுவாங்க. சோ இப்ப நம்ம டிசைட் பண்ணணும், ஓட்டு யாருக்கு போட போறோம்னு டிசைட் பண்ணணும், இடத்துக்கு தள்ளப்படுவாங்க. அந்த டைம்ல பார்த்தோம்னா நடிகர்களோட வாக்குகள் அந்த சாம்பிள்ஸ் வந்து கம்மியாகும், அவங்களோட அவங்களுக்கு ஓட்டிங் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தோம்னா. பட் நீங்க ஒன் இயருக்கு முன்னாடி எடுக்கும்போது நடிகர்களுக்கு ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். ஏன்னா மக்கள் ஃபிக்ஸ் ஆகிருக்க மாட்டாங்க. ஸோ கேஷுவலா யாருக்கு ஓட் போடுவீங்கன்னா நம்ம விஜய்க்கு போடுவோம், கமலுக்கு போடுவோம், ரஜினிக்கு போடுவோம், அந்த மாதிரி அவங்க பேசுவாங்க. எஸ்பெஷலி எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது அந்த கேம் பார்த்தோம்னா மாறும். எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது தான் ட்ரெடிஷ்னல் டிராவிடியன் பார்ட்டிஸ் ஃபுல் பவரோட கிரவுண்ட்ல இறங்க ஆரம்பிப்பாங்க. அதுவும் நீங்க இந்த லாஸ்ட் ஒரு ஒன் வீக் பார்த்தோம்னா பயங்கர அக்ரெசிவா அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. கிரவுண்ட்ல ஃபுல்லா ஸ்வீப் பண்ணிடுவாங்க, ஏகப்பட்ட பணத்தை இறக்குவாங்க. திடீர்னு கரண்ட் போகும், கரண்ட் எல்லாம் போனா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நடக்கும் போது பார்த்தோம்னா சின்ன சின்ன கட்சிகளால் அந்த டைம்ல ஹேண்டில் பண்ண முடியாது. இது நீங்க ஆமா, எல்லா சைட்லயும் ஒரு அலை மாதிரி போய்கிட்டு இருக்கும் அவங்களோட இது.
என்ன நடக்குதே தெரியாது இல்ல?
நம்மளால சின்ன கட்சிகளால, நான் சொல்றது என்டிகே மாதிரியான கேடர் பேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய சின்ன கட்சிகள் கூட இந்த எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது அவங்களுக்கு கிரவுண்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது. கையை மீறி எல்லா இடத்துலயும் ஏகப்பட்ட விஷயம் நடக்கும். உங்களால ரெண்டு மூணு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும், ஏகப்பட்ட விஷயம் அட் அ டைம்ல நடக்கும். சோ அதனால அந்த மாதிரி எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது அந்த ஹீட் இன்க்ரீஸ் ஆகும். கேம்பெயின் அக்ரெசிவா பண்ணுவாங்க, இஷ்யூஸை பயங்கரமா பேச ஆரம்பிப்பாங்க. அந்த ஹீட் இருக்கு பாத்தீங்களா, அதை சிறிய கட்சிகளால புது கட்சிகளால சஸ்டெயின் பண்ண முடியாது.
இல்ல அவங்க சாணக்கியாவுமே என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நிலவரப்படி இது ஸ்டேட்டஸ், நாளைக்கு மாறலாம், கூட்டணி மாறும் பொழுது விலகும் பொழுது சம்திங் மாற வாய்ப்பு இருக்கு.
Right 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 right
சோ இன்னைக்கு இது நிலவரம் அப்படின்றாங்க.
எக்ஸாக்ட்லி அதான் நானும் சொல்ல வரேன். ஸோ இப்ப முன்னாடி எடுக்கும்போது அது ஒண்ணு இருக்கு. நிறைய நேரங்கள்ல ஆக்சுவலா என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி சாம்பிள்ஸ் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது ஃபாஸ்ட் ட்ராக் கருத்து கணிப்புகள்லாம் நடத்துவாங்க. குயிக்கா டக் டக்குன்னு கொஞ்சம் சாம்பிள்ஸை குயிக்கா எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த ஒன் இயர்க்கு முன்னாடி எடுக்கும்போது அந்த முடிவுகள் இருக்கு இல்லையா, அதுக்கும் அந்த கிட்ட நெருங்கும் போது ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த நெருக்கத்துல எடுக்கும் போதும் ரிசல்ட்ஸ் நிறைய நேரங்கள்ல டிராஸ்டிக்கா சேரும், சேஞ்ச் ஆகும், நிறைய நேரங்கள்ல சேஞ்ச் ஆகும். ஸோ அதுவும் நோட் பண்ண வேண்டிய ஒரு ஃபேக்டர் தான். நீங்க சொன்ன மாதிரி அந்த விஷயத்தை அவங்களுமே சொல்றாங்க. பட் இதுல நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, டிவிகேவும் சாலிடா பெர்ஃபார்ம் பண்றாங்க, என்டிகேவுக்கும் பெருசா ஓட்டு குறையல. அவங்க சொல்றபடி பார்த்தா ஒரு பர்சன்ட் தான் என்டிகேவுக்கு ஓட்ஸ் குறைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது ஏடிஎம்கேவும் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றது பொருந்தி போக மாட்டேங்குது. இவங்க எல்லாருமே சேர்ந்து அட் டைம்ல பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. டிவிகே பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணா அது ஏடிஎம்கேவுக்கு ஏதோ ஒரு வகையில டெஃபினட்டா பாதிப்பை ஏற்படுத்தணும். ஏன்னா ரெண்டு பேரோட அரசியலும் ஒண்ணுதான். டிவிகேவும் ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் தான் எடுக்கிறாங்க, என்டிகேவும் ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் தான் எடுக்கிறாங்க, ஏடிஎம்கேவும் ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் தான். ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து ஈக்குவலா பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில எனக்கு அது ஒரு நெருடல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது.
இன்னொரு இடம் சொல்றாங்க, அந்த அதிமுகவுடைய வாக்குகள் உயருது அப்படின்ற ஒரு இடம் இருக்கு இல்லையா? சோ மக்களுடைய நிலவரம் நீங்க பேசி பழகின அளவுக்கு மக்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற எடப்பாடி தலைமையிலான அதிமுக வந்து ஏத்துக்க தயாராயிட்டாங்களா, எப்படி பாக்குறீங்க?
ஏடிஎம்கேவுக்கு இப்போதைக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குங்க. டெஃபினட்டா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அவங்களுக்கு முன்னாடி மாதிரி அந்த தனியா நின்னே எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட்ல இருந்தது இல்லையா, அது இப்ப இல்ல. ஏடிஎம்கே ஓட்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல ஸ்பிளிட் ஆயிருக்கு. இப்ப நிறைய இடங்கள்ல ஏடிஎம்கே ஓட்ஸ் அவங்க இழந்திருக்காங்க. ஒன்னு என்டிகே கிட்ட அவங்க சாலிடா இழந்திருக்காங்க. என்டிகேவோட ஓட் ஷேர் ஒன்ல இருந்து இப்ப எயிட்டா மாறி இருக்கு. அது ஒரு பெரிய பாதிப்பு. ரெண்டாவது BJP கிட்ட ஏடிஎம்கேவோட ஓட்ஸ் வந்து அவங்க இழந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில இப்ப ஏடிஎம்கே ஒரு அட்வான்டேஜ். ஏடிஎம்கே கிட்ட அவங்க ஓட்ஸா இழந்த, BJP கிட்ட அவங்க ஓட்ஸா இழந்தாலும் இப்ப BJP உள்ள கொண்டு வந்துட்டாங்க.
கூட்டணி வந்திருக்காங்க.
ஸோ ஏதோ ஒரு வகையில அந்த ஓட்ஸ் வந்து இங்க ஷிஃப்ட் ஆகும். ஸோ இந்த அலையன்ஸ்ல BJP யை விட ஏடிஎம்கேவுக்கு அட்வான்டேஜ் இப்ப இருக்கு. அது போக இப்ப புதுசா டிவிகேன்னு ஒரு கட்சி வராங்க, அவங்களும் அதே வேலையை தான் பாக்குறாங்க. ஏடிஎம்கேவோட அரசியலை கொஞ்சம் மைல்டா அவங்க பண்றாங்க. ஏடிஎம்கே இன்னும் கொஞ்சம் கூட ஆக்டிவா ரெகுலர் பேசிஸ்ல பண்ணுவாங்க. டிவிகே கொஞ்சம் ரிலாக்ஸ்டா ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு ஒருக்கா ஒரு இஷ்யூ எடுக்கிறது, அதாவது ஆக்டிவிட்டி பண்றது. பட் இருந்தாலும் விஜய் ஸ்ட்ராங்கான ஒரு ஆள், பெரிய ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அவரும் ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் தான் கையில் எடுக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு காம்படிஷன் அதிகமாயிருச்சு. திமுக பண்ணக்கூடிய வேலையை பண்றதுக்கான காம்படிஷன் பெருசா இல்ல. ஆனா ஏடிஎம்கே பண்ணக்கூடிய வேலையை பண்றதுக்கான காம்படிஷன் அதிகமாகுது. BJP அதே வேலையை பாக்குறாங்க, என்டிகே அதே வேலையை பாக்குறாங்க, டிவிகே அதே வேலையை பாக்குறாங்க. ஏடிஎம்கே விட பெட்டரா அவங்க அந்த வேலையை பாக்குறாங்க.
ஓகே,
ஏடிஎம்கே லாஸ்ட் ஃபோர் இயர்ஸா பெருசா அவங்க எதுவும் எதிர்கட்சியா பெருசா ஃபங்க்ஷன் ஆகல. ஸோ அந்த வேலையை இவங்க இன்னொன்னு பெட்டரா பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திமுக ஆக்சுவலா கிரவுண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்ல, பட் ஏடிஎம்கே கொஞ்சம் வீக் ஆயிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் பார்த்தோம்னா டிஎம்கேவை ஸ்ட்ராங்கா காட்ட ஆரம்பிக்குது. அது போக ஏடிஎம்கேவோட இன்னொரு மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, ஏடிஎம்கேவால நரேட்டிவ் இருக்குல்ல, மீடியா நரேட்டிவை பில்ட் பண்ண முடியல. புதுசா வந்த கட்சி பாருங்க, இவங்க டிவிக்கே என்னெல்லாமோ பண்றாங்க, கருத்து கணிப்புகள் முடிவுகள்ன்றாங்க, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இப்படி வருதுன்றாங்க. பெருசா களத்துல அவங்க எதுவும் வேலையே பண்ணல. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான நரேட்டிவ் நரேட்டிவ் பில்டிங்னு வரும்போது நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இது நம்ம இன்னொரு பக்கமும் பார்க்கலாம். என்னன்னா டிவிக்கே இதை பண்றாங்க அப்படின்றது ஒரு பக்கம், ஏடிஎம்கேவை வந்து பெரிய கட்சியா காட்ட வேண்டாம் அப்படின்றதுக்காக சிலர் வந்து ஊடகங்களை பயன்படுத்தி டிவிகே வந்து ஒரு பெரிய பூதம் போல கூட காட்டலாம் இல்லையா? சோ இந்த இதுவும் இருக்குல்ல இதுக்குள்ள.
இதுல நான் பாக்குற அளவுல அதுல இருக்கக்கூடிய பாலிடிக்ஸே என்னன்னா, டிவிகேவால திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்றாங்க. டிவிகே தனியா போகுன்றதுதான் பரவலா பார்க்கக்கூடிய பார்க்கப்படக்கூடிய விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது டிவிகேவால திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு பிம்பத்தை நீங்க கட்டினாதான் மக்கள் கான்பிடண்டா டிவிகேக்கு ஓட் போடுவாங்க. இல்ல டிவிகேனால ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஓட்ஸ் தான் வாங்க முடியுன்ற சூழல் இருந்தா என்ன ஆகும்? மக்கள் நேச்சுரலா யோசிப்பாங்க, நம்ம திமுக வீழ்த்தணும்னா அதிமுக பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணும், டிவிகேவுக்கு ஓட் போட்டு நம்ம ஓட்டை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. சோ டிவிகே சைட்ல அந்த ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க. நாங்க செகண்ட் பிளேஸ்ல இருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சிஎம் கேண்டிடேட்டா மக்கள் யாரா ப்ரிஃபர் பண்றாங்கன்னா விஜயை ப்ரிஃபர் பண்றாங்க. சி ஓட்டர் சொன்ன விஷயம் அதுதான். அப்புறம் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்லாம் சொல்ற விஷயம் என்னன்னா twenty to twenty five percent votes டிவிகேவுக்கு இருக்கு, நூறு சீட்ஸ் வந்து டிவிகே ஜெயிச்சிருவாங்க. இப்படிலாம் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா டிஎம்கேவுக்கு அடுத்து நாங்க இருக்கோம். சோ நீங்க எங்களுக்கு ஓட் போட்டீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா நாங்க பெர்ஃபார்ம் பண்ணியாச்சுன்னா நாங்க டிஎம்கே வீழ்த்திடுவோம் அப்படின்ற ஒரு இமேஜ் தான் அவங்க கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க. செகண்ட் பிளேஸ்ல நாங்க இருக்கோன்ற இமேஜை கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்படி பண்ணும்போது டைரக்டா யாரு பாதிக்கப்படுவாங்கன்னா ஏடிஎம்கே பாதிக்கப்படுவாங்க. சோ அதுதான் அவங்களோட அல்டிமேட் கோலா இருக்கு. ஸோ ஏடிஎம்கே ஓட்ஸ் அவங்க கிராக் பண்ணணும். இப்ப டிஎம்கே வீழ்த்தணும்னா அதுதானே ஒரே ஸ்ட்ராட்டஜி, ஏடிஎம்கேல கூடிய ஓட்ஸை கொண்டு வரணும். ஸோ அதனால டிவிக்கு அதை ஒரு பிளான்டா பண்றாங்க. அவங்களுக்கு பெரிய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லை, பட் இருந்தாலும் இந்த மாதிரியான நரேட்டிவ் அவங்க ரெகுலரா பில்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனாலதான் சொல்ல வரேன், டிவிகேவும் ஏடிஎம்கேவும் ஏறக்குறைய ஒரே விஷயத்துக்காக தான் போட்டி போட்டிருக்காங்க.
ஓகே.
திமுகவுக்கு மாற்று நாங்க தான் அப்படின்றத ஏடிஎம்கே BJP எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. இன்ஃபேக்ட் அது உண்மையும் கூட. நிஜமாவே திமுக வீழ்த்தக்கூடிய சக்தி ஏடிஎம்கேவுக்கும் BJP க்கும் தான் இப்ப இருக்கு, அந்த அலையன்ஸுக்கு தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரே விஷயத்தை தான் ரெண்டு பேருமே செய்ய ட்ரை பண்றாங்க. ஸோ டிவிகேவோட ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஏடிஎம்கே BJP யோட ஓட் ஷேர் அடி வாங்கும். ஸோ அந்த இடத்துல பார்த்தோம்னா இங்க ரெண்டு ஓட் ஷேரும் ஏறுற மாதிரி காட்டுறது கொஞ்சம் பொருந்தி போக மாட்டேங்குது.
ம் ஓகே. இன்னொரு விஷயமும் சமீபத்துல பேசு பொருளாக மாறி இருக்கு. என்ன அப்படின்னா, மதுரையில வந்து விஜய் அவர்கள் போட்டி போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்க அங்கிருந்து தான் நடைப்பயணத்தையும் அவர் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது. சோ மதுரையை வந்து விஜய் அவர்கள் தேர்ந்தெடுப்பாரா? விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட பிளான் என்னவாக இருக்கும்? ஆனா விஜய் பேச மாட்டாரு. ஆனா அவர் தொடர்பாக நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு.
இப்ப விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் பேசாம இருக்கிறதாலதான் அவர் தொடர்பான நிறைய பேச்சுகள் போயிட்டு இருக்கு. இப்ப விஜய் அவர்கள் பேசிட்டாருன்னா அவர் தொடர்பான பேச்சுக்களோ ரூமர்ஸோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. இப்ப என்டிகேவை பொறுத்தளவு எல்லாம் ஓரளவுக்கு தெளிவாயிட்டாங்க. என்டிகே அலைன்ஸுக்கு போகாது அப்படின்றதுல ஒரு தெளிவு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? சீமான் அவர்கள் தெளிவுபடுத்திட்டாரு. அவர் பதினெட்டாம் தேதி மே மாசம் அவர் ஸ்ட்ராங்கா முக்கியமான மேடையில பேசிட்டாரு.
ஆமா,
அதுக்கு முன்னாடியும் ரெகுலரா அவர் பேசுறாரு. சோ அதுக்கு மேல அவங்க அங்க போறதுக்கான வாய்ப்பு இல்லை. கேண்டிடேட்ஸையும் அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ தலைமை தான் அதை வந்து சரி செய்யணும். ஒரு ரூமர் போயிட்டு இருக்குன்னா தலைமை அதை சரி செஞ்சுட்டா அந்த ரூமர் முடிஞ்சிடும். இப்ப டிவிகேவை பொறுத்தளவுல அது நடக்கல. சோ இப்ப ஆதவர்ஜுனா பேசுறாரு, அப்புறம் நிர்மல் குமார் பேசுறாரு. இவங்கெல்லாம் பேசினாலும் பரவலா பார்க்கக்கூடியவங்க இந்த கட்சியோட ஃபுல் கண்ட்ரோல் விஜய் கிட்ட தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் லாஸ்ட் மினிட்ல ஸ்டாண்டை மாத்திரலாம் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. சோ திரும்பவும் பார்த்தோம்னா அந்த டிஸ்கஷன்ஸ் ரூமர்ஸ் எல்லாம் போய்கிட்டே இருக்கு. நான் எப்படி பாக்குறேன்னா இதை விஜய் அலோவ் பண்றாரு, விஜயோட டீம் இதை அலோவ் பண்றாங்க. ஏன்னா அவங்க என்ஜாய் பண்றாங்க. இந்த மாதிரியான டிஸ்கஷன்ஸும் ரூமர்ஸும் போறது நமக்கு நல்லது. All publicity is good publicity. பேசிக்கிட்டே இருக்கட்டும் நம்மளை பத்தி, இவங்க இப்படி பண்ணுவாங்களா அப்படி பண்ணுவாங்களா டிஸ்கஸ் பண்ணிட்டோம், நமக்கு பப்ளிசிட்டி தான், திட்டினாலுமே நமக்கு பப்ளிசிட்டி தான் அப்படின்ற மாதிரி டிவிகே கேம்ப்ல பாக்குறாங்க. என்டிகே அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா என்டிகே பொறுத்தளவுல ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டியா இருக்காங்க. திமுகவோட இவங்க சாரி அதிமுகவோட இவங்க அலைன்ஸ் வைப்பாங்களா மாட்டாங்களான்னு டிஸ்கஷன் என்டிகேவுக்கு டேஞ்சர். அப்ப காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்கன்னு ஆகி போயிரும்ல. என்டிகேவோட ஸ்ட்ரென்த்து நாங்க காம்ப்ரமைஸே ஆகல, யாரோடையும் கூட்டணி வைக்கல அப்படின்றது அவங்களோட ஸ்ட்ரென்த். சோ அதுக்கு மாறுபட்ட ஒரு ஒரு ஆல்டர்னேட்டிவான ஒரு நரேட்டிவ் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா என்டிகேவுக்கு அது டேமேஜ் ஏற்படுத்தும். சோ சீமான் அவர்கள் குயிக்கா வந்து அதை இல்ல இல்ல நாங்க எங்கேயும் போய் சேரலான்றாரு. ஆனா டிவிகேக்கு அப்படி எதுவும் பேகேஜ் கிடையாது. அவங்க எந்த அலையன்ஸுக்கு போனாலும் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு போனாலும் அவங்க தொண்டர்கள் கோச்சிக்க மாட்டாங்க, தனியா போனாலும் கோச்சிக்க மாட்டாங்க. ஸோ அதனால அவங்க பேசட்டும், என்ன ஆச்சு பேசிக்கிட்டே இருக்கட்டும் நம்மளை பத்தி அப்படின்றதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அந்த வகையில இன்னொரு விஷயம் என்ன பண்றாங்கன்னா மீடியா வழியில ஒரு நரேட்டிவ் அவங்க பில்ட் பண்றாங்க. இப்ப டிவிகே பொறுத்தளவுல அவங்க எப்படி எலெக்ஷனை அப்ரோச் பண்றாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களோட எலெக்ஷன் அப்ரோச்சே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. களத்துல வந்து அரசியலே பண்றது கிடையாது, இஷ்யூஸ் எடுத்து பெருசா பேசுறது கிடையாது. மோஸ்ட்லி அவங்க இந்த மாதிரியான மீடியா மேனேஜ்மெண்ட்டை பின்னாடி இருந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. கருத்து கணிப்பு முடிவுகள், சில நியூஸை லீக் பண்றது, சில டிபேட்ஸ் ஆர்டிபிஷியலா கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அப்படி பண்ணி ஒரு ஸ்ட்ராங்கா நாங்க இருக்கோம், நிறைய ஓட்ஸ் வாங்கிடுவோம் அப்படின்ற இமேஜை கிரியேட் பண்றாங்க. நீங்க நல்லா கவனிங்க, டிவிகே சைட்ல டிபேட்ஸ்ல பேசக்கூடியவங்களோட விஷயங்கள் எல்லாம் பாருங்க, பெருசா இஷ்யூ பேச மாட்டாங்க. நாங்க இவ்வளவு பர்சன்ட் ஓட்ஸ் வாங்கிடுவோம், எங்ககிட்ட இவ்வளவு பர்சன்ட் ஓட்ஸ் இருக்கு, யங்ஸ்டர்ஸ் இவங்க எங்களுக்கு ஓட் போடுவாங்க, அந்த மாதிரி ஓட் கால்குலேஷனே தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. சோ அவங்கள பொறுத்தளவுல ஒரு விதமான ஒரு நரேட்டிவ் பில்டிங் தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. ஆக்சுவல் பாலிடிக்ஸ் அவங்க பண்ணல. சோ அந்த விஷயத்துல தொடர்ச்சியா தான் இதை பாக்குறேன்.
இப்ப மதுரையில களமிறங்க போறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு நெரேட்டிவ் பில்டிங் தான், மத்தபடி வேற ஒண்ணும் இல்லை.
அதே அதேதான் எக்ஸாக்ட்லி, வேற ஒண்ணும் இல்லை. அதுல வேற என்ன இருக்கு? இப்ப நம்ம சாதாரண மக்களா நம்ம இந்த இஷ்யூ எப்படி பார்க்கணும்? எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க, அந்த பிரச்சனையை பேசணும் தான் நான் யோசிக்கணும். நீங்க வாங்கிக்கோங்க, நீங்க வந்து டூ தேர்ட்டி ஃபோர் சீட்ஸும் ஜெயிச்சுக்கோங்க, மதுரையில இருக்கக்கூடிய எல்லா ஓட்ஸையும் நீங்களே ஜெயிச்சுக்கோங்க. ஆனா எனக்கு என்ன பிரயோஜனம் அதுல? நீங்க இஷ்யூஸ் பேசணும் நீங்க. சோ இவங்க இஷ்யூஸை பேசாம இந்த மாதிரி வெறும் நம்பர் கேம்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னா அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, இவங்க வந்து இஷ்யூ சென்ட்ரிக்கான ஒரு பார்ட்டி இல்ல, இவங்க இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளா இருக்காங்க பாருங்க, அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. ஸோ பேக்ரவுண்ட்ல இருந்து அவங்க தான் இந்த விஷயத்தெல்லாம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, டிவிக்குனால நல்ல லீடர்ஸையும் உள்ள கொண்டு வர முடியல. இப்ப
இல்ல இப்போ ஐஆர்எஸ் அதிகாரி ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டு அருண்ராஜ் அவர்கள் தாவேக்கல இணைய போறாரு, அவருக்கு முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்பட போகுது அப்படின்னா வந்து பேசுபொருள் வருது இல்லையா? இப்போ இது போன்ற படித்தவர்கள்லாம் உள்ள ஒரு உள்ள வராங்கல்ல, அப்போ மேல்மட்டத்துல ஒரு மாற்றம் ஏற்படும்ல?
மேல் மட்டத்துல அந்த மாதிரி நீங்க சொல்றீங்க. நான் எப்படி சொல்ல வரேன், இப்ப என்டிகே எடுத்துப்போமே, டிஎம்கே ஒரு காலத்துல எடுத்துப்போம், அதிமுக கூட ஒரு காலத்துல நம்ம எடுத்துப்போம், கம்யூனிஸ்ட் பார்ட்டியை கூட எடுத்துக்கலாம். அவங்க எல்லாம் நல்லா வைப்ரண்டா ஆக்டிவா இருக்கும்போது அவங்க லீடர்ஸ் எப்படி ஃபார்ம் ஆவாங்க? கிரவுண்ட்ல பிரச்சனைகள் இருக்கும், போராட்டங்கள் நடக்கும், கிரவுண்ட்ல இருந்து நல்ல லீடர்ஸ் உருவாவாங்க. இப்ப ரீசெண்டா காளியம்மாள் பத்தி கூட நிறைய பேசுறோம். அவங்க எப்படி ஃபார்ம் ஆனாங்க? கட்சிக்கு ஒரு தேவை இருக்கு, கட்சியை வளர்க்க வேண்டிய தேவை கட்சியோட தலைமைக்கு இருக்கு. ஸோ நிறைய மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது ஒரு லீடரை ஐடென்டிஃபை பண்றாங்க. காளியம்மாள் நல்லா எனர்ஜெட்டிக்கான லீடரா இருக்காங்க, அவங்கள யூஸ் பண்ணுவோம், வளர்த்து விடுவோம், நிறைய வாய்ப்புகள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க நல்லா க்ரோ பண்ணி க்ரூம் பண்ணி கொண்டு வராங்க. இப்போ அவங்க வெளியே போயாச்சு, அவங்களையும் அப்சர்வ் பண்ண முடியல டிவிகேவால. டிவிகே ஆக்சுவலா அப்சர்வ் பண்ணிருக்கணும்ல. டிவிகேவும் யங்ஸ்டர்ஸுக்கான ஒரு கட்சி, மாற்று கட்சி, மாற்று அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி, ரெண்டு திராவிட கட்சிகளும் வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி, ஈஸியா அப்சர்வ் பண்ணிருக்கணும் இல்லையா? ஆனா டிவிகேவால அப்சர்வ் பண்ண முடியல அவங்கள. அதுக்கான காரணம் என்னன்னா, அதுக்கான தேவை டிவிகேல இல்ல. என்டிகேவுக்கு அந்த தேவை இருந்தது, ஒரு லீடரை உருவாக்க வேண்டிய தேவை இருந்தது. ஏன்னா அந்த இஷ்யூ பேஸ்டான பார்ட்டி அது. பட் இவங்க இஷ்யூ பேஸ்டான பார்ட்டி இல்ல. இவங்க வந்து இந்த நரேட்டிவ் பில்ட் பண்றது, ஸ்ட்ராட்டஜி டீம் வச்சு ஆப்ரேட் பண்றது, இஷ்யூ பேஸ்டான பார்ட்டி. நீங்க இஷ்யூஸ் சண்டை போட்டுருக்கணும். அப்ப உங்களுக்கு காளியம்மாளோட தேவை அப்ப உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். நிறைய இஷ்யூஸ் பேச வேண்டிய தேவை இருக்கும்போது அவங்க உங்களுக்கு யூஸ் ஆயிருப்பாங்க. பட் இப்ப அந்த தேவையே அவங்களுக்கு இல்ல. சோ அதனால இந்த பார்ட்டி எலெக்ஷனை அணுகக்கூடிய விதம் இருக்கு இல்லையா, அதுலயே ரொம்ப டிராஸ்டிக்கான ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அதனால அவங்களுக்கு இண்டிவிஜுவல்ஸோட தேவை பெருசா இல்ல. நல்ல இண்டிவிஜுவல் கரிஸ்மேட்டிக் இண்டிவிஜுவல்ஸை உள்ள கொண்டு வேண்டிய தேவை அவங்களுக்கு இல்ல. விஜய் அப்படின்ற ஒரு பெரிய இமேஜ் இருக்கு, அதை யூஸ் பண்ணி கீழே செகண்டரி லெவல்ல பார்த்தோம்னா மீடியா மேனேஜ்மெண்ட், பிஆர் ஒர்க், இந்த விஷயங்கள் எல்லாம் பண்றாங்க. அதுதான் தாண்டி அந்த கட்சியில பெரிய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ்க்கான ஸ்பேஸே இல்லை. ஸோ அதனால இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர் வெளில வராங்க,
வைஷ்ணவி வைஷ்ணவி ஒருத்தவங்க அது டிஎம்கேல இணைஞ்சிருக்காங்களா?
டிஎம்கேல அணைஞ்சிருக்காங்க இப்ப. சோ அது கூட காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, ஐடியாலஜி எவ்வளவு வீக்கா இருக்குன்றதான் காட்டுது. டிவிகே ஆன்டி டிஎம்கே பார்ட்டி, அந்த பார்ட்டிக்குள்ள ஒருத்தவங்க போறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சாதாரணமா எந்த பிரச்சனையும் இல்லாம டிஎம்கேல போய் சேர்றாங்க.
நாம் தமிழருக்கு நம்ம பொறுத்தலாம் இல்ல, ராஜீவ்காந்தி அவர்கள் இங்க இருந்தாரு, இப்ப டிஎம்கேக்கு போயிருக்காருல்ல.
கரெக்ட் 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 கரெக்ட்.
சோ இதை நம்ம எப்படி பாக்குறோம்?
ஆனா எல்லா இடத்துலயும் அது பொருந்தாது. அது ராஜீவ் காந்தின்றது எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸெப்ஷன். பட் எல்லாருமே அங்க போய் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நான் ஏன் இதை நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, ஐடியாலஜி இல்லாத பார்ட்டியா நீங்க இருக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு எந்த கட்சியில வேணாலும் போய் சேரலாம் அப்படின்ற ஒரு உங்க பிளெக்சிபிலிட்டி உங்களுக்கு கிரியேட் ஆயிரும். இப்ப மக்கள் நீதி மய்யம் அதே மாதிரிதான்.
ம்
கமலஹாசன் ஆரம்பிக்கிறார், அதுக்கப்புறம் தலைவர் உட்பட கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் எல்லாருமே திமுகவோட போய் ஐக்கியம் ஆயிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த கட்சிக்கு ஐடியாலஜி கிடையாது, சென்ட்ரிசம்ன்ற ஒரு ஐடியாலஜியே கிடையாது.
கிரியேட் பண்ணாரு.
ஆமா, கால்மார்க்ஸ் தான்.
<laughs>
புது சித்தாந்தத்தை கிரியேட் பண்றாங்க. ரஜினியும் அதே மாதிரி புது சித்தாந்தத்தை கிரியேட் பண்ணாரு. இப்ப விஜயும் ஒரு புது சித்தாந்தத்தை கிரியேட் பண்ணிருக்காரு. சோ உங்களுக்கு ஐடியாலஜி இல்லைன்ற சூழல் இருக்கும்போது நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்.
இன்ஃபேக்ட் இப்ப என்டிகேவுக்கும் டிவிகேவுக்கும் ஒரு அலையன்ஸ் இருக்குமா வருமான்ற ஒரு பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா? அப்பவே நான் சொன்ன விஷயம் இதுதான், நீங்க அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணலாம், ஆனா நாளைக்கு விஜய் எந்த டைரக்ஷன்ல வேணாலும் போகலாம், எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்கலாம். உங்களால அந்த மாதிரி வைக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற அந்த ஐடியாலஜி இருக்கு, திராவிடத்தை எதிரியா பிக்ஸ் பண்ணிட்டீங்க, நீங்க போய் பிடிச்ச மாதிரி கூட்டணி வைக்க முடியாது. ஆனா டிவிக்கே பிடிச்ச மாதிரி கூட்டணி வைக்கலாம். நாளைக்கு கூட்டணி வச்சாங்கன்னா உங்களுக்கு அது பேக் ஃபயர் ஆகும். அதேதான் இங்க கேடஸுக்கு பெரிய ஐடியாலஜி கிடையாது, பார்ட்டிக்கு பெரிய ஐடியாலஜி கிடையாது. அப்படி இருக்கும்போது பட்டு பட்டுன்னு அவங்க பாட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. இப்ப ராஜீவ் காந்தி அவர்களை பொறுத்தளவுல அந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா அவருக்கு ஓரளவுக்கு ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி உண்டு. இப்ப நல்லா நீங்க கேர்ஃபுல்லா நோட் பண்ணீங்கன்னா ராஜீவ் காந்தி அவரோட பாலிடிக்ஸுக்கும் கல்யாண சுந்தரம் அவர்களோட பாலிடிக்ஸுக்கும் ஒரு ஒரு மைன்யூட்டான டிஃபரன்ஸ் இருக்கும்.
கண்டிப்பா டிஃபரன்ஸ் இருக்கும், இருக்கும் போதே டிஃபரன்ஸ் இருக்கும்.
அவங்க என்டிகேல இருக்கும்போதே ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும்.
ஆமா,
இவர் கொஞ்சம் சோசியல் ஜஸ்டிஸ் பேசுவாரு, இவர் கொஞ்சம் பெரியார சப்போர்ட் பண்ணி பேசுவாரு.
பெரியாரு அப்படின்னு பேசுவாரு,
இதே இது கல்யாண சுந்தரம் பாத்தீங்கன்னா வேற மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ் எடுப்பாரு.
ரூட் எடுப்பாரு. ஆமா
சோ ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா கரெக்டான ஃபிட். அவங்க இந்த ரெண்டு திராவிட கட்சிகளை கரெக்டான ஃபிட், கொஞ்சம் லைட்டா ஐடியாலஜி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அங்க போய் ஃபிட் ஆக முடியுது. ஸோ எதுக்காக சொல்றேன்னா ஓரளவுக்கான ஒரு ஐடியாலஜிக்கல் அண்டர் கரண்ட்டுமாங்கல்ல, அது அங்க இருக்கு. பட் இப்ப வைஷ்ணவி அவர்களை பத்தி நீங்க பேசும்போது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதே மாதிரி மக்கள் நீதி மையம்ல இருந்து நிறைய இன்ஃபுளுசர்ஸா இருக்கலாம், ஃபேமஸான ஆட்கள்லாம் ஷிஃப்ட் ஆனாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் எதுவுமே கிடையாது.
ஆமா.
ஐடியாலஜி பத்திலாம் எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. சிம்பிள், ஒரு கட்சியை யூஸ் பண்ணி கொஞ்சம் நாங்க ஃபேமஸ் ஆகிறோம், அதுக்கப்புறம் அதை லெவரேஜா யூஸ் பண்ணி இன்னொரு கட்சியில போய் நாங்க சேர்றோம், அவ்வளவுதான். As simple as that. So அது வந்து நல்லது கிடையாது. அது
இப்போ காளியம்மாள் அவர்கள் பத்தி நம்ம இப்போ பேசியிருந்தோம். அவங்க ஒரு ஊடகத்துக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் சீமான் அவர்களுக்கு அந்த அளவுக்கு புரிதல் இல்லை அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து அவங்க பேசியிருக்காங்க. ஆஹ் பெரிய எழுச்சி இருக்கு இப்போ நடந்த ரீசெண்டான கூட்டத்துல அப்படின்னு அவங்க பத்திரிகையாளர்கள் கேட்கும்பொழுது அவங்க சொல்றாங்க, அதை மட்டுமே வச்சுக்கிட்டு கட்சியெல்லாம் வந்து ரன் பண்ணிட முடியாது, கேடர்ஸ் கீழே வந்து கட்டமைப்புகள் வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் குற்றச்சாட்டுகளா முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு நேரடியாகவே சில குற்றச்சாட்டுகளை நாம் தமிழர் மீது வைக்கிறாங்க, சீமான் அவர்கள் மீது வைக்கிறாங்க. சோ அவங்களுடைய இந்த விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க?
இப்ப காளியம்மாள் அவர்களை பொறுத்தளவுல ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு லீடர் அவங்க. ஆஹ் அதுவும் கிரவுண்டை பத்தின புரிதல் உள்ள லீடரும் கூட. மக்களோட சேர்ந்து ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணவங்க. அவங்களுக்கு அரசியல் களம் என்ன, மக்களோட மைண்ட் என்ன, சாமானியர்களோட தேவை என்ன, இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ இப்ப நான் அதை பத்தி கமெண்ட் பண்றேன்னா எனக்கு அந்த அளவுக்குலாம் புரிதல் கிடையாது. நான் நாம் தமிழர் கட்சியில டிராவல் பண்ணவனும் கிடையாது. ஸோ அந்த வகையில எனக்கு அந்த பெரிய அவங்க அளவுக்கு புரிதல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த வகையில இப்ப காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியோட அந்த கட்சி கட்டமைப்பு வீக்கா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்கன்னா அதுக்கு நான் பெருசா பதில் சொல்ல முடியாது. அதுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் அதுக்கு கரெக்டா பதில் சொல்ல முடியும். ஏன்னா ஒண்ணு, காளியம்மாள் அவர்கள் ஏற்கனவே அங்க இருந்து டிராவல் பண்ணிருக்காங்க, கட்சியை பத்தியும் கட்சியோட கட்டமைப்பை பத்தியும் அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அது குறித்த விவாதம் வந்து அந்த கட்சிக்காரங்க தான் பேசணும். ஸோ எக்ஸ் பார்ட்டி மெம்பரும் இப்ப கட்சியில் இருக்கவங்க தான் அதை பேச முடியும். பட் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப அவங்க சொல்றாங்க இல்லையா, சீமான் அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அது அவங்களோட ஒப்பீனியன். அதே மாதிரி நம்மளோட ஒப்பீனியன் அதுல நம்ம ஷேர் பண்றோம். நான் என்ன என்னோட பார்வையில நான் பார்த்த அளவுல சீமான் ரொம்ப ஷ்ரூடான ஒரு பொலிட்டிஷியன், ரொம்ப ஷார்ப்பான அந்த பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் அவருக்கு உண்டு. அது இருக்கிறனாலதான் அவர்னால இவ்வளவு பெரிய ஒரு பார்ட்டியா நாம் தமிழர் கட்சியா வளர்த்தெடுக்க முடிஞ்சது. ஒரு எயிட் நைன் இயர்ஸ் முன்னாடி சீமான இவ்வளவு பெரிய ஒரு த்ரெட்டாவோ இவ்வளவு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாவோ யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல தான் சாதாரணமா எல்லாருமே இல்ல ஒரு ஒன் பர்சன்ட்டுக்கு மேல அந்த பார்ட்டி க்ரோ ஆகாது. நான் சொல்றது ப்ரோ டிஎம்கே மீடியாவும் இன்ஃபுளுசஸும் அப்ப ரொம்ப கேலி பண்ணுவாங்க, ஒன் பர்சன்ட் ஒன் பர்சன்ட் எல்லாம் கேலி பண்ணுவாங்க. பட் நடுநிலையா இருப்பாங்கல்ல, அவங்களே அவங்களோட ஹானஸ்ட் வியூவா சொன்ன விஷயம் என்னன்னா, ஒன் பர்சன்ட் தாங்க இந்த கட்சிக்கு, அதுக்கு மேல க்ரோ ஆகாது. அதுக்கான காரணம் என்னன்னா, தமிழ் நேஷனலிசமோட பழைய ட்ராக் ரெக்கார்ட். நிறைய கட்சிகள் இந்த மாதிரி உருவானாங்க. ஆஹ் சம்பத் அவர்களா இருக்கலாம், ஆதித்தனார் அவர்கள், மபொசி அவர்கள் எல்லாம் முயற்சி பண்ணாங்க திராவிடத்தை மீறி நம்ம வளர்ந்து வந்துடணும்னு.
ஆதித்தனார் இருக்கலாம், மபொசி, எவ்வளவு பேர் இருந்தாங்க.
ஆனா திராவிடத்தோட பெரிய ஒரு பெருமை அதுதான், நாங்க யாரையும் வளர விடலை, எல்லாத்தையுமே ஏதோ ஒரு வகையில தமிழ் நேஷனலிசம்னு பேசிட்டு வந்தவங்க எல்லாத்தையுமே நாங்க முடிச்சு கட்டிட்டோம் அப்படின்றது அவங்களோட பெருமையான ஒரு கிளைம். இப்ப அதை மீறி திராவிட கட்சிகள் இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காங்க, கையில இவ்வளவு ரிசோர்ஸ் இருக்கு, மீடியா கண்ட்ரோல் இருக்கு, பணம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, எல்லாத்தையும் தாண்டி ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி எயிட் பர்சன்டா வளர்ந்திருக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதுவும் காம்ப்ரமைஸும் ஆகல. எல்லாரோட விருப்பமும் என்னன்னா, எப்படியாவது என்டிகேவை காம்ப்ரமைஸ் பண்ண வச்சிடணும், அலையன்ஸ்ல போய் சேர்த்துட்டா போதும், அதுக்கப்புறம் காலி பண்ணிடலாம் இல்லையா, அதுக்கப்புறம் இதுவும் மற்ற கட்சிகள் மாதிரி தான் ஒரு நரேட்டிவ் பில்ட் பண்ணி கட்சியை காலி பண்ணிடலாம்.
கண்டிப்பா
பட் இவ்வளவு நாட்கள் ஆனதுக்கு அப்புறமும் பார்த்தோம்னா காம்ப்ரமைஸ் பண்ணவும் வைக்க முடியல. சோ ஓரளவுக்கு ஸ்டெடியாவும் அவங்க இருக்காங்க. இது வந்து சாதாரண ஒரு விஷயமா பார்க்கலாம். ஆஹ் எட்டு வருஷமா எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய எலெக்ஷன்ஸ்ல அவங்க போட்டிட்டு இருக்காங்க, இன்னும் அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட் ஒரு எம்பி சீட் ஜெயிக்க முடியல. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் எதுவும் ஜெயிக்காம அந்த கட்சியை ஹோல்ட் பண்ணி வழிநடத்தி கொண்டு போறது இருக்குல்ல, அது பெரிய ஒரு சேலஞ்ச். அதிகாரம் இல்லாம ஒரு கட்சியை ஹோல்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். சின்ன இயக்கத்தை ஹோல்ட் பண்ணிடலாம், ஒரு ஐம்பது நூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை நீங்க ஹோல்ட் பண்ணிடலாம் அதிகாரம் இல்லாம. ஆனா ஒரு பெரிய கட்சி எயிட் பர்சன்ட் ஓட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, பட் எம்பிஸ் இல்ல, எம்எல்ஏஸ் இல்ல, அப்ப அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை வழி நடத்துறது சிக்கலான ஒரு விஷயம். சோ அதை அவர் பண்ணிட்டாரு. சோ நான் எப்படி பாக்குறேன்னா, ஒண்ணு சீமானோட பிகெஸ்ட் அச்சீவ்மெண்ட்னா, ஒண்ணு தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற அந்த ஐடியாலஜி அவரு மக்கள்கிட்ட காமனா கொண்டு போயிட்டாரு. இன்னைக்கு புதுசா கட்சி ஆரம்பிக்கக்கூடிய விஜய் அதை பத்தி பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கு.
கண்டிப்பா
இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச கட்சிகள்லாம் திராவிடம்ன்ற வார்த்தை அந்த கட்சியில இருக்கும், புதுசா வரக்கூடிய கட்சியில தான். இப்ப புதுசா ஒரு ட்ரெண்ட் வருது, விஜய் மாதிரியான ஒரு பெரிய லீடர் தமிழ் நேஷனலிசம் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு. கட்சியோட பெயர்ல தமிழ் வெற்றி கழகம்னு தமிழை உள்ள கொண்டு வர வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்படுறாரு.
திராவிடம் தவிர்க்கப்படுது.
திராவிடம் தவிர்க்கப்படுது. சோ அவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்ட சீமான் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கார். ஸோ களத்துல தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற அந்த ஐடியாலஜியை பாப்புலரைஸ் பண்ணியிருக்காரு. ஒரு ஃப்ரிஞ்ச் ஐடியாலஜியா இருந்த அந்த ஐடியாலஜியை வெகுஜன மக்களுக்கான ஐடியாலஜியா மாத்திருக்காரு.
எலமெண்ட்ஸ்
ரெண்டாவது, இந்த கட்சியை ஒரு எயிட் பர்சன்ட் ஓட்ஸ் வாங்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அமைப்பா மாத்திருக்காரு. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ். ஸோ இதை செய்யணும்னா டெஃபினட்டா ஒரு ஒரு பொலிட்டிக்கல் விஷன் இருக்கணும், ஒரு பொலிட்டிக்கல் கிளாரிட்டி இருக்கணும், மக்கள் பத்தின புரிதல் இருக்கணும். இதெல்லாம் இல்லாம பண்ண முடியாது. ஏன்னா வேற யாரும் பண்ணாத ஒரு விஷயத்த அவர் இந்த லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ்ல பண்ணியிருக்காரு. அதை தாண்டி வேற சிக்கல்கள் மேபி இருக்கலாம். அது காளியம்மாள் அவர்களுக்கு நம்மளை விட பெட்டரா தெரியும். ஸோ அது டெஃபினட்டா டிபேட்டுக்கு உள்ள உட்படுத்தப்பட வேண்டிய விஷயம் தான். ஆனா நம்ம அதுக்கான கரெக்டான ஆட்களா இருப்போமான்றதுதான் கேள்வி.
நிறைய விஷயங்கள் நம்மளோட பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.